ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா நயினார் கோயில் ஒன்றியத்தினுடைய வைகை அணையினுடைய கீழ்புறத்திலே, கீழ்நாட்டார் கால்வாயினுடைய கீழ்புறத்திலே, இடது பிரதான கால்வாயினுடைய அந்த கரையிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அம்மன் பனையூர், சிறுவயல், வயலூர் பல கிராமங்களிலிருந்து விவசாயிகள், முக்கியமான பிரமுகர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். வைகை ஆற்றினுடைய கீழ்கரையிலே தான் இப்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கால்வாயினுடைய முகப்பானது இந்த சீரணி கால்வாயிலிருந்து ஒரு ஷட்டர் அமைக்கப்பட்டு, இந்த ஷட்டர் திறந்த உடனே இந்த தண்ணீர் அம்மன்பனையூர், சிறுவயல், வயலூர் கண்மாய்கள் வரைக்கும் செல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டது. இந்த கால்வாய் தற்பொழுது நாங்கள் கால்வாய் அங்கே அம்மன்பனையூர், சிறுவயல், வயலூர் கண்மாய்களிலிருந்தே வருகிறோம். கால்வாய் வழியாக சில இடங்களிலே கால்வாய் அப்படியே பெரிய கால்வாயாக கிட்டத்தட்ட 50-60 அடி அகலத்திலே மிகப்பெரிய கால்வாயாக இருக்கிறது. சில இடத்திலே முழுக்க முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டு ரோடு போடப்பட்டு காளவாசல் வைத்து வீடுகள் கட்டி மாட்டுக்கொட்டம் போட்டு கால்வாய் முற்றிலுமாக சீரில்லாமல் தூர்ந்து போய் கிடக்கிறது. எனவே இன்றைக்கு பொதுப்பணித்துறையினுடைய மதுரை மண்டல தலைமை பொறியாளர், வைகை வடிநில கோட்டத்தினுடைய கண்காணிப்பு பொறியாளர், பரமக்குடி கீழ் வைகையினுடைய செயற் பொறியாளர் இதை நேரில் பார்வையிட்டு இந்த பொதுப்பணித்துறை கண்மாய்கள் அம்மன்பனையூர், சிறுவயல், வயலூர் மூன்றுமே PWD tank. இந்த பொதுப்பணித்துறை கண்மாய்களுக்கு தண்ணீர் போகக்கூடிய அந்த கால்வாய் இங்கே வந்திருக்கிற பெரியவர்கள்.